யாழ்ப்பாண கலாச்சார நிலையம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என இன்றைய தினம் திடீரென பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்திய அரசின் ஒன்று தசம் ஆறு பில்லியன் ரூபா செலவில் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்ட யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையமானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது.
Of Fisheries and Aquatic Resources, Mister Ramalingam Chandrasekharan. We welcome you, sir. We are also welcoming Our Excellency, Mister Santosh Jha, High Commissioner of India to Sri Lanka. Welcome you, sir. We are delighted to welcome the Honorable Governor of the Northern Province, Mister Nagalingam.
அன்று முதல் இன்று வரை யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையம் என்ற பெயரில் இயங்கி வந்த இந்த கலாச்சார நிலையம் இன்றைய தினம் திடீரென யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்த இலங்கையின் புத்த சாசன அமைச்சு உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் இந்திய இலங்கைக்கான இந்திய தூதுவர் மற்றும் யாழ் இந்திய தூதரகத்தின் யாழ்ப்பாண துணை தூதுவர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு கலாச்சார மத்திய நிலையத்தின் பெயரை திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையமாக பெயர் மாற்றம் செய்து வைத்துள்ளனர்.
A very warm morning to all of you all on this auspicious occasion. To begin, let us invoke the Thank you very much, sirs. On behalf of all of us gathered here,
திருவள்ளுவரை கௌரவிக்கும் வகையிலே இந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய துணை தூதரகம் தெரிவித்துள்ளது.
தெய்வம் உங்கள்கிட்ட செக் வாங்குறீங்களா ஜெயிட்டு? ஆ, இல்லை, மீடியாவும் எனக்கு இப்போ என்ன டிஸ்டர்ப் பண்ண ஃபோட்டோஸ் வராது, அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் சொல்லக்கூடாது ஃபோட்டோஸ் இல்லை அப்படின்னு.
யாழ்ப்பாண மக்களின் பாரம்பரிய கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை எடுத்து கூறும் வகையில் யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையமாக இது திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அவ்வாறே பல கலாச்சார நிலைய நிகழ்வுகள் இந்த நிலையத்தில் நடைபெற்று வந்திருந்த நிலையில் இன்றைய தினம் திடீரென கலாச்சார திருவள்ளுவர் கலாச்சார நிலையமாக மாற்றப்பட்டிருக்கின்றமை தொடர்பில் பலரும் தமது அதிருப்திகளை வெளியிட்டு வருகின்றனர். திடீரென இந்த பெயர் மாற்றம் ஏன் எதற்காக இடம்பெற்றது என்பது தொடர்பில் பலரும் தமது சந்தேகங்களையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். இருந்த போதிலும் இந்நிகழ்வில்
போனை திறக்க இயலாது.
தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர் குழாம், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பல்கலைக்கழக துணைவேந்தர், இந்திய இலங்கைக்கான இந்திய தூதுவர் உள்ளிட்ட யாழ்ப்பாண துணை தூதுவர் உள்ளிட்ட இந்திய தூதரக அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டு திட்டமிட்ட வகையில் இந்த பெயர் மாற்றத்தை செய்திருக்கின்றமை பலருக்கும் பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
மறைச்சிட்டீங்களே.